2015 செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதியா 15ஆம் தேதி அங்கே நாசாவுக்குள்ளே நான் 2 நாள் இருந்தேன். அந்த 2 நாள் நான் இருந்தபோது நான் கற்ற பாடம் என்ன தெரியுமா? சாதாரணமான விஷயம் அல்ல. மேதகு அப்துல் கலாமை என்னுடைய இதய சிம்மாசனத்தில் ஏற்றி வைத்து இனி அவர்தான் என்று ஒரு முடிவுக்கு வந்த காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு கூட நான் சொல்றேன், ஊட்டியில் இந்த மேடையில் என்ன நடக்குதுன்றதை அடுத்த செகண்டே அறிவிக்கக்கூடிய சேட்டலைட் அத்தனை தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கக்கூடிய இடம்தான் நாசா விஞ்ஞான கூடம் என்றால், மேதகு அப்துல் கலாம் அவர்கள் பொக்ரான் அணுகுண்டு சோதனை நிகழ்த்திய போது அப்பயே கண்டுபிடிக்க முடியல நாசாவால. 45 மணித்துளிகளுக்கு பிறகுதான் அதனாலேயே கண்டுபிடிக்கப்பட்டது என்றால், அதனால்தான் வல்லரசாகும் இந்தியா என்று மறுநாளே அமெரிக்கா வாய் திறந்து சொன்னான். எவ்வளோ பெரிய விஞ்ஞானியா அவரு, எவ்வளோ பெரிய. அப்போ யார் பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்க தெரியுமா? மாண்புமிகு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் போய் சொல்றார், பொக்ரான் அணுகுண்டு சோதனை நிகழ்த்தலாம்னு பார்க்குறோம். அணுகுண்டு சோதனை நிகழ்த்துறது ரகசியமாக இருக்கணும், இல்லை இது உலகத்துக்கு தெரிஞ்சிட்டா எப்படி ஆகும்? ரகசியம் போயிட்டா ரகசியம் போவே போவாது. இதில் உறுதியாக சொல்கிறேன்னாரு கலாம். எதை வச்சு சொல்கிறேன்னாரு வாஜ்பாய். உங்களுக்கும் கல்யாணம் ஆகலை, எனக்கும் கல்யாணம் ஆகலை, ரகசியம் வெளியிலே போவாதுன்ட்டார். சார் உலக அதிசயம் சார். 45 மணிக்கு முக்கால் மணி நேரத்துக்கு பிறகு தான் சார் நாசாவுக்கே தெரிஞ்சுது. மிரண்டு போனான் அவன். அதை விட பெரிய நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மறுநாள் பேரம் பேசினான் மேதகு அப்துல் கலாம், அமெரிக்காவுக்கு வந்துரு, மில்லியன் கோடியில் உன் குடும்பத்துக்கே செட்டில் பண்ணிடுறேன், வந்துடுறியான்னா என் உடலும் உயிரும் இந்திய மண்ணுக்கே சொந்தம்னு மறுத்தார். இந்த பண்பாட்டை படிக்கணிய. 4 4 8, 8ல் 3 போனால் 1 7, 8ல் 7 3 போனால் 4, அப்படி அது எல்லாம் படிப்பு. அதெல்லாம் ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், அவ்வளோதான். புரிஞ்சுக்கிற படிப்பு அது அல்ல. அதுக்காக நான் சொல்கிறேன், நிறைய புத்தகங்களை பாருங்கங்க. ஏன்?